வணக்கம், ஹீலர் வெற்றி அரசு பேசுகிறேன். ஐயா pothuvudaimoorrthy அவர்களுடைய வகுப்பான அட்சய லக்ன பத்ததியில் உயர்நிலை வகுப்பு வந்து நான் கலந்துக்கிட்டேன். அதில் எனக்கு கிடைச்ச அனுபவங்களை உங்கள் எல்லாரோட நான் பகிர்ந்துக்கிறேன். அதில் எனக்கு என்ன மாதிரி ஒரு தெளிவெல்லாம் கிடைச்சுன்னா, பன்னிரெண்டு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு பாவங்களை பற்றி தெளிவான விளக்கம் வந்து கொடுத்தாங்க. ஒவ்வொரு பாவத்துக்குரிய ப்ளஸ் என்ன, மைனஸ்ங்கிற மைனஸ் என்னங்கிறத தெளிவாக புரிய வச்சாங்க. இதில் எனக்கு என்ன வந்து பலன் கிடைச்சிது அப்படின்னா, இப்போ எனக்கு வந்து தைராய்டுங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ தைராய்டு இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன்னா, மருத்துவர்கிட்ட போயிட்டு அதற்கான ட்ரீட்மெண்ட்டை நான் எடுத்துக்கிறேன். இது வரைக்கும் இதுதான் என்னுடைய இது வரைக்குமான ஒரு அணுகுமுறை இருந்தது. ஆனால் ஐயாவுடைய அந்த வகுப்பில் கலந்துக்கிட்டதுக்கப்புறம் அந்த தைராய்டுங்கிற ஒரு விஷயம் உடல் மட்டும் பாதிக்கப்படலை, நம்மளுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்லும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு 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 பார்வையை நமக்கு வந்து அதை கொடுத்தது. அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, தைராய்டுக்கு வெறும் மாத்திரை மட்டும் எடுத்துக்காம தைராய்டை சரி பண்ணுறதுக்கான முத்திரைகளையும் யோக பயிற்சியும் உணவு முறையும் நான் வந்து மா வந்து எடுத்துக்கிட்டப்போ எனக்குள்ள என்ன மாதிரி மாற்றங்கள் கிடைச்சதுன்னா, என்னுடைய தொடர்புகள் அதாவது விரிவடைகிறத எனக்குள்ள வந்து உணர முடிஞ்சுது. என்னுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து டெவலப் ஆகிறத உணர முடிஞ்சுது. அதை நான் இன்னும் வந்து எப் எப்படி விரி விரிவாக வந்து சொல்லணும் அப்படின்னா, இந்த ஜாதகத்தோட படிக்கிறதோட விஷயங்களை மற்றவங்களோட பகிர்ந்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. என்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் கிட்ட இருந்தும் நண்பர்கள் கிட்ட இருந்தும் அந்த ஜாதகத்தை வாங்கி பார்த்து அவங்களுக்கான விஷயங்களையும் தீர்வுகளையும் சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு முழு திருப்தியை வந்து கொடுத்தது. இதற்கு முன்னாடி நிறைய வகுப்புகள் வந்து வெவ்வேறான வகுப்புகள், அதாவது பிராணிக் ஹீலிங்கோ இல்லை ரேக்கியோ ஹிப்னோதெரப்பி எல்லாம் வந்து நான் படிச்சிருந்தாலும் என்னுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து பின்தங்கிய நிலையில தான் இருந்தது. ஐயாவுடைய இந்த வகுப்பு வந்து எனக்கு வந்து என்ன மாதிரி ஒரு நெகட்டிவ் இருக்குங்கிறத உணர வைக்கிறதன் மூலமாக அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்லை டெவலப் பண்ணதுனால எனக்குள்ள மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து என்னால் முடிஞ்சுது, உணர முடிஞ்சுது. ஒரு கூண்டு கிளியாக இருந்தேன்னா அந்த சிற அந்த கூண்டை உடைச்சிட்டு முழுசாக வந்து இந்த ஆகாயத்தில் பிரபஞ்சத்தில் நாம் எப்படி தன்னை வெளிப்படுத்திக்கணுங்கிற ஒரு உணர்வை வந்து அந்த அறிவை வந்து ஐயாவுடைய வகுப்பு எனக்கு கொடுத்தது. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு பாவத்தை பற்றியும் ரொம்ப தீர்க்கமான விஷயங்களை அதில் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அடுத்து நம்ம பார்க்கும்போது இந்த வகுப்பு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அத்தனை ஆசிரியர்களுமே வந்து ரொம்ப சிறப்பாக வந்து செயல்படுறாங்க. தமிழில் வந்து ஒரு மொழி இருக்கும், ஒரு ப ஒரு பொன்மொழி இருக்கும். என்னன்னா, மன்னவன் எவ்வழியோ மக்கள் அவ்வழின்னு ஒரு வார்த்தை பொன்மொழி இருக்கும். அதாவது ஐயா வந்து எப்படி இருக்காங்களோ, எப்படி வந்து மாணவர்களுக்கு நல்ல முறையில் அந்த கல்வி சேரணும்னு நினைக்கிறாங்களோ, அதே மாதிரி அங்கே கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் அத்தனை பேருமே அப்படிதான் இருந்தாங்க. அந்த ஆசிரியர்களுடைய பேர் என்னன்னா, உமா வெங்கட், சாந்தி ராஜேஷ், சத்யநாராயணா, சாந்தகுமார், இவங்க எல்லாருமே ஐயாவுடைய வ வழிகாட்டுதலின்படி வெறும் பாடங்களை மட்டும் சொல்லாமல் மாணவர்களுடைய நிலையை உணர்ந்து அதை சொல்லிக் கொடுக்குற விதம்ங்கிறது ரொம்ப அருமையாக இருக்குது. மாணவர்கள் தவறாக சொன்னால் கூட திரும்பி சொல்லுங்கன்னு அவங்களுடைய தவறுகளை அவங்களே உணரக்கூடிய நிலைக்கு அதை கொண்டு வராங்க. அடுத்து ஐயாவை பற்றி சொல்லும்போது என்னன்னா, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு ஒரு பழமொழியை நம்ம கேட்டிருக்கோம். அதை ஒரு அது வந்து ஒரு மனித வடிவத்தில் நம்ம முன்னாடி வந்து நின்னா எப்படி இருக்கும்னா ஐயா மாதிரி தான் இருக்கும். ஐயாவுக்கு இந்த ஜா இந்த ஜோதிடத்தில் என்ன நன்மைகள் கிடைத்ததோ அத்தனை நன்மைகளையும் நம்ம எல்லாரோடும் பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற அந்த உயர்வான ஒரு மனநிலையை இந்த வகுப்பில் படிக்கக்கூடிய அத்தனை மாணவர்களும் உணரக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நம்ப முடியல. இந்த காலகட்டத்தில் தனக்கு கிடைத்த அத்தனை நல்ல விஷயங்களும் எல்லாருக்கும் சேரணும்னு நினைக்கக்கூடிய அந்த மனம் என்பது கருணை தான் நமக்கு ஞாபகப்படுத்துது. ஸோ இந்த வகுப்புல கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாருக்குமே வந்து போய் சேரணுங்கிறதான் என்னுடைய நோக்கமும் கூட. எங்களுக்கு வகுப்புல மட்டும் ஆசிரியரை கொடுக்கல, தினந்தோறும் அன்றாடம் ஏற்படக்கூடிய தகவல்களை அந்த த சந்தேகங்களை தீர்க்கிறதுக்கான தனிப்பட்ட முறையிலே கோச்சையும் அரே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எனக்கான கோச் வந்து அருளானந்தம்ங்கிறவர் தான் வந்து கோச்சாக இருந்தார். அவருடைய வழிகாட்டுதல் ரொம்ப உயர்வான ஒரு நிலையிலேருந்து அன்றாடம் டெய்லி டு டெய்லி லைஃப்பில் நம்ம அந்த ஜாதகத்தை என்ன ஒரு சந்தேகம் இருந்தாலும் அவர் சொல்வதற்கு தயாராக இருந்தார். இத்தனை நிகழ்வுகளும் வந்து கொடுத்த ஐயாவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.